ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Siragadikka Aasai ஃபேன்ஸ்க்கு ஒரு ஹாப்பி அண்ட் சர்ப்ரைஸ் அப்டேட் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிறகடிக்க ஆசை டீம் வந்து ஸ்டார்ட் மியூசிக் சீசன் ஃபோர்ல வந்து வர போறாங்க. ஸோ இந்த எபிசோட் வந்து ஃபினாலே எபிசோடா அப்படின்றது எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா அப்படி ஏன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, நேத்தா வந்து ஃபினாலே ஷூட் வந்து ஸ்டார்ட் மியூசிக் முடிஞ்சிச்சு. ஸோ ஃபினாலே எபிசோட்ல வராங்களா, அப்படி இல்லைன்னா ஒரே நாள்ல ரெண்டு எபிசோட் கூட இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்னொரு எபிசோடுக்காக சிறகடிக்க ஆசை டீம் போயிருக்காங்களான்னு தெரியல. ஒருவேளை ஃபினாலேவா இருந்தால் நமக்கு இன்னுமே ஹாப்பியா இருக்கும். ஸோ நம்ம சிறகடிக்க ஆசை டீமுக்கு ஆப்போசிட்டா யார் வந்திருக்காங்க அப்படின்னா, ஆக கல்யாணம் சீரியல். ஸோ கரண்டா செவன் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆகுறாங்க. ஸோ இந்த ரெண்டு சீரியல் இருந்தும் மெயின் லீட் அப்புறம் செகண்ட் மெயின் லீட் இவங்க ரெண்டு ரெண்டு பேர் நாலு பேர் வந்து ஒரு டீமுக்கு வந்திருந்தாங்க. ஸோ ஆக கல்யாணம் சீரியல் வந்து சூர்யா அண்ட் மகா, அப்புறம் கௌதம் அண்ட் ஐஸ்வர்யா. ஸோ இவங்க நாலு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சிறகடிக்க ஆசையில இருந்து முத்து, மீனா இவங்க ரெண்டு பேர். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீதேவ் அண்ட் சல்மா இருக்காங்க இல்லையா? ஸோ மனோஜ் அண்ட் ரோஹிணி. ஸோ இவங்க நாலு பேர் தான் வந்து ஸ்டார்ட் மியூசிக் சீசன் ஃபோர் உடைய நேற்று ஷூட்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்டேட்ஸ்லாம் கிடைச்சிருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து பிக்சர்ஸ்மே பார்த்துட்டு என்ன கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி பிரியா வந்திருக்காங்களா, அதாவது நம்ம மீனா வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு. எஸ், அவங்களுமே வந்து போயிருக்காங்க. லாஸ்ட் டைம் நம்ம சிறகடிக்க ஆசை டீம் பார்ட்டிசிபேட் பண்ண எபிசோட் வந்து ரொம்ப ஃபன்னா இருக்கும். ஸோ டிஆர்பியுமே நல்லா வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த டைம் வந்து அப்போ இருந்த ரீச்சை விட இப்போ கொஞ்சம் அதிகம். ஸோ டிஆர்பி உண்மையில மாஸ் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ யாரெல்லாம் ஸ்டார்ட் மியூசிக் சீசன் ஃபோர்ல நம்ம சிறகடிக்க ஆசை டீமோட என்ட்ரிக்கு வெயிட் பண்றீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.